Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் பேச்சு நின்ற ப்ரவசன மேதைக்கு பேச்சு தந்த நம் பெரியவாளின் மகிமையை தெரிந்து கொள்ளலாம். பாகவத சப்தாகம் நவாகம் என்றாலே பல பக்தர்களுக்கு மாயவரம் சிவராமகிருஷ்ண சாஸ்திரிகள் தான் நினைவிற்கு வருவார். அப்படி ஒரு அருமையான பிரவசன மேதை. பிரவாகமாக ஸ்லோகங்களும் மேற்கோளும் வர்ஷிப்பார். கேட்டது போதும் என்று யாருக்குமே தோன்றாது. மெய்மறந்து கேட்கும் கூட்டம். அப்படிப்பட்ட பண்டிதருக்கு திடீரென்று சரீர அசக்தி உண்டாகி மனசிலும் மறதி இடம் பிடித்ததால் பிரவாகமாக வரும் பேச்சு தடைப்பட்டது. குடும்பமே கலங்கி போயிற்று. திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று வேறு எங்கு போவார்கள்? பெரியவாளின் தரிசனத்திற்கு வந்து கதறி அழுதார்கள். சாஸ்திரிகளும் பேச்சு வராவிட்டாலும் கண்களில் வழிந்த கண்ணீரால் தன் இயலாமையை கூறினார். சாதாரணமாக நம்மை போல் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவோருக்கு வாக்கு தடைப்பட்டால் நல்லதா போச்சு என்று நம் குடும்பத்தாரே நினைப்பார்கள். ஆனால் சாஸ்திரிகளோ பகவத் குணங்களை வர்ஷிப்பது தடைப்பட்டதே என்று உருகினார். அவருடைய குடும்பத்தார் மட்டுமில்லாமல் அவருடைய பிரவசனத்தை கேட்டு உருகிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருந்தினார்கள். நல்ல காரியம் தடைப்பட பகவான் விடுவானா என்ன? எதுக்கு இத்தனை அழுகை? ஒன்றும் கவலைப்படாதே, இன்னிக்கே இப்போவே நீ சொஸ்தமாயிடுவே என்று கம்பீரமாக அபயம் கொடுத்துவிட்டு சில ஸ்லோகங்களை எடுத்து கூறினார் பெரியவா. போ, நம்ம சந்திரமௌலீஸ்வரர் சன்னதியில நின்னுண்டு இந்த ஸ்லோகங்களை சொல்லு என்று பெரியவா சொல்ல, சாக்ஷாத் சந்திரமௌலீஸ்வரரே சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன? சுவாமி சன்னதியில் நின்று கொண்டு பெரியவா குறிப்பிட்ட ஸ்லோகங்களை கண்களும் சேர்ந்து அருவி போல் கொட்ட மெல்ல சொல்லத் தொடங்கினார் சாஸ்திரிகள். கூட்டத்தினர் கண்களும் காதுகளும் மனசும் சாஸ்திரிகள் மேல்தான். என்ன ஆச்சரியம்! அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல கொஞ்சம் கூட தங்கு தடையில்லாமல் ஸ்லோகங்கள் வந்தன. அத்தனை பேரும் ஆனந்தப்பட்டனர். நல்வாக்கை அனுகிரகித்த சரஸ்வதியான பெரியவாளை அழுதபடி நமஸ்காரம் பண்ணினார். சில நாட்களிலேயே உடல்நிலையும் தேறி பழையபடி பிரவாகமாக சப்தாகமும் நவாகமும் அவர் வாக்கில் வர ஆரம்பித்தது.
பெரியவா சரஸ்வதி தேவியின் திருநக்ஷத்திரமான மூல நட்சத்திரத்தன்று மௌன விரதம் இருப்பார். அதற்கு அவர் சொல்லும் விளக்கத்தை நாம் அறியலாம். ஓயாம எதையாவது பேசிண்டே இருக்கும். அது புறத்தியாருக்கு நல்லது பண்ணுறதா இல்லையானெல்லாம் யோசனை கிடையாது. மொழிக்காக ஒருத்தருக்கொருத்தர் அடிச்சுக்கிறதை பார்த்தா நம்ம எல்லாருமே ஊமைகளாக போயிட மாட்டோமான்னு தோன்றது. எல்லாரும் முடிஞ்சவரை ஜாஸ்தி பேசாமல் இருக்க பழகிக்கணும். அவசியமானதுக்கு மட்டும் பேசினா போதும். வாழ்நாள் பூரா கண்டதை பேசிண்டே இருக்கிறதுக்கு பிராயச்சித்தமாக வாக்சக்தியை நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுற வாக்தேவியோட நட்சத்திரமான மூலா நட்சத்திரத்தன்னைக்காவது குறைஞ்சபட்சம் எல்லாரும் மௌன விரதம் இருக்க பழகிக்கணும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் மகாபெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.